இந்த RIC சந்திப்பு அப்படிங்கிறது, அதாவது வந்து ரஷ்யா, இந்தியா, சீனாவினுடைய இந்த அதிபர்களுடைய சந்திப்புங்கிறது மேற்குலக நாடுகளையும் அமெரிக்க அதிபரையும் ஒரு ஆட்டத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த SCO சம்மிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க ஹை கமிஷன்லேருந்து ஒரு அறிக்கை ஒன்று ஒரு ட்விட்டர் பேஜில் வந்து என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, 21ஆம் நூற்றாண்டில் இந்திய அமெரிக்க உறவு வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ட்ரம்ப் அவர்கள் மிகவும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது இது வரைக்கும் கொஞ்சம் நெஞ்ச நம்பிக்கை, அதாவது வந்து ஒரு சிறிய அளவிலான ஒரு நம்பிக்கையில் இருந்த இந்த இந்திய US ரிலேஷன்ஷிப்பை மிக ஒரு படுபாதாளத்துக்கு அனுப்பின பெருமை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சாரும். அவருக்கு வந்து அதாவது அவருக்கு வந்து ஒரு தற்பெருமை, நான் தான் வந்து உலகத்தில் வந்து, அதாவது சூரியன் வந்து காலையில் கிழக்க உதிச்சாலும் அது காரணம் நான் தான், மேற்கு அது மறைஞ்சாலும் நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தற்பெருமை பிடிச்ச ஒரு அதிபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து இரு நாடுகளுக்கு இடையில டிஜிஎம்ஓ மூலியமா நடந்த அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வந்து நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு, காரணம் என்ன, அவங்க வந்து நிறைய அமெரிக்கா வந்து அவங்களுடைய உளவு பிரிவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, என்ன போயிட்டு இருக்குன்னு வந்து ஓவராலாக அவங்களால வாட்ச் பண்ண முடியும். அது இல்லாமல் பாகிஸ்தானுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நாடு அமெரிக்கா. ஸோ முந்திரி கொட்டை மாதிரி இந்தியா தரப்புலையோ இல்லை பாகிஸ்தான் தரப்புலையோ அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியா வந்து போரை நிப்பாட்டம், நான் பேசிட்டேன், நான் வந்து ட்ரேடை வந்து நீங்கள் போரை நிப்பாட்டாட்டி நான் வந்து ட்ரேடு பண்ண மாட்டேன்னு மிரட்டி நான் நிப்பாட்ட வச்சேன் அப்படிங்கிற மாதிரி மிகவும் ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு இதை வந்து மீடியாவில் வந்து ட்ரூத் சோசியலில் வந்து போட்டிருந்தாப்புல. ஒரு இவ்வளோ பெரிய ஒரு வல்லரசு நாட்டுக்கு இவ்வளோ மோசமான அதிபர்களை வந்து இப்போதான் நாம இந்தியா வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். உலகத்தையே இன்னைக்கு இந்த பொருளாதார வரியில டேரிப்புங்கிற ஒரு வேடை இது பண்ணி மிக மோசமான அளவில் இன்னைக்கு உலக பொருளாதாரத்தை மிக மோசமாக மாற்றிக்கிட்டு இருக்க ஒரு நாடு தான் இப்போ அமெரிக்கா. அவங்களுடைய பொருளாதாரமும் வந்து படுபாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் இப்போ எல்லா தகவல்களுமே சொல்றாங்க. இவருடைய நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவிலேயே மிக கடுமையான எதிர்ப்பு. உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிபுணர் ஜெஃப்ரி சாக்ஸ் வந்து மிக மோசமாக ட்ரம்பை விமர்சனம் பண்ணியிருக்காப்புல. பைலாட்ரல் ரிலேஷன்ஷிப்னா என்னன்னு தெரியாத, பொருளாதாரம்னா என்னன்னு தெரியாத ஒரு அதிபர் வந்து அமெரிக்காவுக்கு கிடைச்சது வந்து ரொம்ப துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த டிவி இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காப்புல. என்ன எது நடந்தாலுமே இந்த ஒரு 4 ஆண்டுகளுக்கு இந்த உலக பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறதான் வந்து ஒட்டுமொத்த பொருளாதார வல்லுநர்களின் கணிப்பாக இருக்குது. நாம அமெரிக்காவை விட்டு விலகி அமெரிக்காவை அல்லாத நாடுகளோட நாம் வந்து நம்மளுடைய வர்த்தகத்தை வந்து பெருக்குவதற்கும் நம்மளுடைய வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்குமான வேலைகளை வந்து இந்தியா வந்து முன்னெடுத்து இப்போ போய்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில வந்து சமீபத்தில் திரு வாங்கி அவர்களின் விசிட்டு, வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அதாவது அமெரிக்காவினுடைய 50% இந்த டேரிப்பை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இந்தியா மீது இருந்துச்சு. இந்தியா மட்டும் கிடையாது, அமெரிக்காவினால உலக நாடுகள் மீதே மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் தான் வந்து உலகத்திலே மிகப்பெரிய நாடு, நாங்கள் சொல்கிறத நீங்கள் எல்லாருமே கேட்கணும், நான் வந்து ஹெட் மாஸ்டர், நீங்கள் எல்லாம் ஸ்கூல் பாய்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு ட்ரம்ப் வந்து உலக நாடுகளையே ட்ரீட் பண்ணார். ஈவன் தோ அவருடைய ரொம்ப நெருங்கிய கூட்டாளி நாடான சேம் அலைஸாக இருக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் வந்து அதே நிலைமை தான். எல்லாரும் ஸ்கூல் பாய்ஸ் தான், ட்ரம்ப் ஹெச்எம், எல்லாரும் கீழே உட்காந்து ட்ரம்ப் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிக ஒரு மோசமான மென்டாலிட்டியில் ட்ரம்ப் வந்து நடந்துக்கிட்டு இருந்தார். அதுக்கு காரணம் அவரை சுற்றி இருக்க அட்வைசர்ஸ். ட்ரம்புக்கு இந்த இரண்டாவது அட்மினிஸ்ட்ரேஷனில் அவரை சுற்றி இருக்கிற அட்வைசர்ஸ் வந்து ஒரு சரியான ஆட்கள் கிடையாது அப்படிங்கிறது தான் மெயின் இது. ஏன்னா அவருடைய ட்ரம்பினுடைய ஃபர்ஸ்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் இவ்வளவு மோசமான அடாவடித்தனம்லாம் நடக்கலை. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மிக ஸ்ட்ராங்காக வந்து நாங்கள் வந்து நீ சொல்கிறதுக்கெல்லாம் நாங்கள் வந்து வாய்ப்பு இல்லை ராசா, நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், who are you to dictate us what to buy or where to buy அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மெசேஜை வந்து இந்திய அரசாங்கம், குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ட்ரம்புக்கு வந்து பதில் அளிச்சிருந்தார். என்ன ரீசன் அப்படின்னா, நாம வந்து இந்தியா வந்து கிட்டத்தட்ட 1.4 பில்லியன் மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. நாம வந்து ட்ரம்பை சமாளிக்கணும், ட்ரம்ப் மாதிரி ஒரு மோசமான ஒரு அதிபரை வந்து சமாளிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தனி ஒரு கட்ஸ் வேணும். அந்த கட்ஸ் இருந்தால் மட்டும்தான் நாம, அதாவது இந்திய பிரதமர் வந்து ட்ரம்ப் மாதிரி ஆட்களை சமாளிக்க முடியும். நம்மளுடைய நல்ல நேரம் இந்த மாதிரி சமயத்தில் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு பிரதமராக இருக்கிறது அப்படிங்கிறது நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் பார்க்குறவங்களுக்கு வேற மாதிரி கருத்துக்கள் கூட இருக்கலாம். காரணம் ஏன்னா, நம்மளுடைய முந்தைய அரசாங்கங்கள் வந்து அமெரிக்காவுக்கு அடிபணிஞ்சு, உங்களுக்கு தெரியும் மன்மோகன் சிங் பீரியடில் என்ன அப்படின்னா, நாம் வந்து ஈரான் கூட பைப்லைன் வழியாக ஆயில் பெட்ரோ கெமிக்கல் க்ரூட் ஆயிலை வந்து இந்தியாவுக்குள்ள வந்து பாகிஸ்தான் வழியாக கொண்டு வந்து நாம வந்து ரிஃப்ரைன் இங்கே சுத்தம் செய்து இந்தியாவுக்குள்ள, அதாவது ராஜஸ்தான் பாலைவனத்துக்கு வந்து இங்கே சுத்தம் பண்ணி இதனுடைய ஒரு பகுதியை வந்து சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி பண்ற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆகிற கண்டிஷன்ல இருந்துச்சு. மணிசங்கர் ஐயர் அந்த சமயத்தில் வந்து பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தாப்புல. அமெரிக்காவினுடைய மிக கடுமையான அழுத்தத்தின் காரணமாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் வந்து கைகழுவி போச்சு. மணிசங்கர் ஐயரையே மினிஸ்ட்ரியை விட்டு தூக்குனாங்க. அந்த மாதிரியான நம்ம வந்து குறை சொல்லலை, அந்த அளவுக்கான ஒரு அழுத்தத்தை அமெரிக்க அரசாங்கம் வந்து இந்தியா மேலே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்பையும். ஆனால் இந்த சமயத்தில் இந்தியா வந்து நாம அதுக்கு வந்து அதை வந்து எப்படி சொல்றது, தலை வணங்கி போகலை அப்படின்னு தான் நாம சொல்ல முடியும். காரணம் ஏன்னா, எவ்வளவுதான் வந்து நாம குட்ட குட்ட குனிஞ்சு போறது அப்படிங்கிறது எல்லா மக்களுடைய, இந்திய மக்களுடைய ஒரு இதுவாக இருந்துச்சு, ஒரு கோபமாக இருந்துச்சு. நாம் எவ்வளோ நாளைக்கு தான் அமெரிக்காவுக்கும் அடுத்த நாடுகளுக்கும் பயந்து போய் வந்து ஓட்டுறது? நமக்குன்னு ஒரு தனி அட்டானமஸ் இருக்குது, நமக்குன்னு ஒரு சாவனிட்டி தனியாக இருக்குது. நாம ஒரு மிகப்பெரிய உலகினுடைய பழமையான மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. நாமளை கட்டுப்படுத்துகிற காலம் இந்த கொலோனியல் மென்டாலிட்டி அப்படி இதெல்லாம் வந்து மாறி போச்சு. நாம் அதையெல்லாம் கடந்து வந்துட்டோம். இன்னைக்கு இந்தியா வந்து மிகப்பெரிய அடியெல்லாம் வாங்கி தான் இன்னைக்கு இந்த நிலைமையில வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு தலையை பிச்சுக்கிட்டு நிற்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் யாருன்னா, இந்த SCO சம்மிட்ல உங்களுக்கு தெரியும், ரஷ்ய அதிபர் புட்டின், நரேந்திர மோடி மற்றும் ரஷ்யா மன்னிக்கணும் சீன அதிபர் சி ஜின்பிங், இவங்க மூணு பேரும் எந்த அளவுக்கு ஒரு க்ளோஸான ஒரு கலந்துரையாடலில் இருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ வந்து மிகப்பெரிய வைரல், உலக அளவில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆனிச்சு. ரஷ்ய ஊடகம் வந்து என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, வீடியோ ஆஃப் the டே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கிற வீடியோவை வந்து அவங்களுடைய சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவினுடைய இந்த டெலிகிராம் சேனல்ல எல்லாம் வந்து இது மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. நமக்குமே வந்து எந்த அளவுக்கு நம்ம இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆளுமை இருக்கிறது, நாம எந்த அளவுக்கான ஒரு அடுத்த லெவலுக்கு நாம போய்கிட்டு இருக்கோம். இந்தியா வந்து உலகத்திலேயே வந்து மூன்றாவது பொருளாதார நாடாக மாறி 2047 இரண்டாவது பொருளாதார நாடாக நாம மாற போறோம். நம்மளுடைய தொழில்நுட்பங்கள், நம்மளுடைய பாதுகாப்புத்துறை எல்லாமே வளர்ச்சி கண்டிருக்கு. நான் மோடி மட்டுமே காரணம் அப்படின்னு நான் சொல்லலை. நம்மளுடைய பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களும் இதே அளவுக்கு கிட்டத்தட்ட மோடியை விட இரு மடங்கு தைரியமான மனநிலையை கொண்ட மிகப்பெரிய இரும்பு பெண்மணி அப்படிங்கிறது சொல்லலாம். இந்திரா காந்தி அவர்களின் பீரியடுக்கு அப்புறம் நம்மளுடைய இந்தியாவினுடைய ஒரு சிறந்த பிரதமராக வந்து நரேந்திர மோடி அவர்கள் இருக்காரு. இதுதான் உண்மை. நீங்க வந்து இந்தியாக்குள்ளே இருந்து இந்த குறுகிய பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட இம்பாக்ட் தெரியாது. வெளியில வந்து நம்ம வந்து மோடியா காங்கிரஸா இப்படின்னு பார்க்காம, பிஜேபியா காங்கிரஸா இப்படின்னு பார்க்காம, இந்தியாவோட பிரதமர் மந்திரி எப்படி இருக்கணும், இப்போக்கு வந்து எப்படி இருக்காங்க, இதோட லெவல் என்ன அப்படிங்கிறத நாம வந்து வெளியிலிருந்து பார்த்தா தான் இதோட வளர்ச்சியோட இது வந்து நமக்கு எல்லாருக்குமே புரியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவிடலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு மோசமான அமெரிக்கா அதிபரை, இந்த ட்ரம்பை போன்ற ஒரு அதிபரை நாம வந்து எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த அளவுக்கு தான் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு இந்த சமயத்துல மோடி மாதிரியான பிரதமரை வந்து நமக்கு கிடைச்சது மிக பெருமையா நான் கருதுறேன். சரி, ஓகே. இதுல வந்து இந்த SCO சம்மிட்ல மிக முக்கியமா நாம பார்த்தது என்ன அப்படின்னா, நான் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு பைலாட்ரல் வந்து சம்மிட் வந்து நடக்குது. இரண்டு பேருக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் மீட்டிங்.
இரண்டு அதிபர்களுமே கிட்டத்தட்ட ஒரே ஹோட்டல்ல வந்து தங்கியிருக்காங்க. அதாவது பாரத பிரதமரும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் ஒரே ஹோட்டல்ல தங்கியிருக்காங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் நமக்கு பாரத பிரதமருக்காக கிட்டத்தட்ட 5 to 10 minutes wait பண்ணி நாம ரெண்டு பேரும் ஒரே காரில் போவோம்னு சொல்லி ரஷ்ய அதிபரின் காரிலேயே கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் ரெண்டு பேரும் வந்து டிராவல் பண்ணி அந்த மீட்டிங் நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்து போய் சேர்றாங்க. அவங்க காரில் பயணிக்கும் போது கிட்டத்தட்ட 45 மணி நேரம் பர்சனலான விஷயங்களை வந்து பேசியிருக்கலாம். மெயினாக வந்து தற்சமயத்துக்கு நடந்துகிட்டு இருக்க இந்த அடாவடி, அமெரிக்காவுடைய அடாவடி டேரிஃபை பற்றி பேசியிருக்கலாம். இது இந்த என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது இது இரு இரு நண்பர்கள் கூட, இரு இரு பிரதமர் இரு அதிபர்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். அது வந்து வெளியில எதுவும் நமக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து நமக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில எந்த அளவிற்கான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா இந்த கார் பயணமானது இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபரும் பிரதமர் புட்டின், அது ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் அலாஸ்கா மீட்டிங்ல ஒரே கார்ல போனது மிகப்பெரிய வைரல் ஆனுச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம பாரத பிரதமரும் ரஷ்ய அதிபர் புட்டினும் இந்த Tianjin SCO சம்மிட்ல இந்த பைலாட்ரல் மீட்டிங்க்கு போனது மிக சிறப்பாக அமைஞ்சிச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.